அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து இரண்டு. அவை அறிதல். குறட்பா எழுநூற்று பதிமூன்று. அவை என்பது அரங்கு, மன்றம், கழகம் என்று பொருள் குறிப்பது. தன் கருத்தை பிறருக்குச் சொல்லும் இடம் அவை. அறிஞர் அவை, பொதுமக்கள் கூட்டம், வணிகர் அரங்கு என அவை பல வகையினரால் சூழப்பெறும். அவை அறிதல் அதிகாரம் அவையில் பேசுவோருக்கான சிறந்த மேலாண்மை பண்புகளை விளக்குகின்றது. சொல்லும் கலை அறியாதவர் சொல்லுவதால் பயன் இல்லை என்கின்றது அவை அறிதலின் மூன்றாம் குறட்பா. அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகை அறியார் வல்லதூஉம் இல். சொற்பொருள்: அவை அறியார் மன்றத்தின் தன்மை தெரிய மாட்டார். சொல்லல் சொல்லுதல் மேற்கொள்பவர் ஆற்றுபவர் சொல்லின் சொல்லுதலின் வகை அறியார் கூறுபாடு தெரிய மாட்டார். வல்லதூஉம் திறமையுடையதும் இல் இல்லை. கருப்பொருள்: அவையின் தன்மை அறியாதவராய் பேச முற்படுபவர் பேசும் முறைமை அறியாதவர் வன்மையுடையவரும் அல்லர். அவையின் தன்மையை நன்கு அறியாமல் தம் கருத்தைச் சொல்ல முற்படுபவர் சொல்லின் வகைமை அறியார், எந்த வலிமையும் இல்லாதவர் ஆவார். அவையோரின் மனநிலை அறியாமல் பேசுபவர் பேசும் வகை தெரியாதவர்கள் மட்டுமன்றி அது சிறந்த பேச்சாகவும் இராது. அவையோரின் அளவு அறிய மாட்டாதவர் பேசத் தெரியாதவராக இருப்பார். அவையறிந்து பேசத் துணிய வேண்டும். தான் பேசும் அவையின் இயல்பும் நோக்கமும் உணராமல் இருந்தால் அவர் அவை அறியாதவர் என அறியப்படுவார். அவையின் அளவு அறிதல் என்பது அவையில் உள்ளவர்களது நோக்கம், மனநிலை போன்றவற்றை அறிதல் குறித்தது. அவையறியாது பேசத் துணிபவர் சொல்வகை அறியார் எனப்படுவார் என்கின்றது குறள். தாம் இந்த அவையில் இன்னார் முன்னிலையில் இவ்வாறு பேச வேண்டும் என்னும் அவையொழுக்கு இல்லாது பேசுதலைச் செய்பவர் தாம் சொல்லும் சொற்கள் இன்ன வகையின என்னும் பாகுபாட்டினை உணராதவர், சொற்களை பயன்படுத்தும் திறமும் இல்லாதவர்.
பிறர் முன்னிலையில் பேசும் முறைமை அறிந்தவர் சொல்லின் வகையையும் அறிந்தவராகவே இருப்பார். அவரே தம் கருத்தினை தங்கு தடையின்றி சீர்மையாகச் சொல்லி புரிய வைத்தல் இயலும். எதற்கும் பயிற்சி வேண்டும். குறிப்பறிதல் திறன் இங்கும் துணை புரியவே செய்கின்றது. அவையோர்தம் உள்ள கருத்தினை உணர வல்லார் அவர்களின் சிந்தனைக்கேற்ப தன் பேச்சினை வகுத்து கொள்ள முடியும். அவையின் தன்மை அறியாதவராய் பேச முற்படுபவர் பேசும் முறைமை அறியாதவராவர். அவர் சொல்லுதல் வன்மையும் இல்லாதவராய் இருப்பார். அவை அறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகை அறியார் வல்லதூஉம் இல். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.